அன்புள்ள சகோதரர்களே, பிரச்சனைகள் இல்லாத உறவுகள் இல்லை, சிக்கல்கள் இல்லாத உறவுகள் இல்லை, முரண்பாடுகள் இல்லாத உறவுகள் இல்லை என்பதை நாம் அனுபவபூர்வமாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்ன செய்கிறோம், கண்டு வருகிறோம். அவரவர்களது பொறுமைக்கும் அறிவுக்கும் ஏற்ப அந்த பிரச்சனைகள் அதிகமாகவும் குறைவாகவும், குணங்களுக்கும் அவரவர்களுடைய இயல்புகளுக்கும் ஏற்ப அந்த பிரச்சனை குறைவாகவும் கூடுதலாகவும் இருக்கின்றது. ஆனால் பிரச்சனைகளே அற்ற உறவுகள், சிக்கல்களே அற்ற உறவுகள் இருப்பதாக யாராலும் என்ன செய்ய முடியாது, வாதாட முடியாது. என்ன சொல்ல முடியும் அப்படி என்று சொன்னால், எமது வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறைவு, சிக்கல்கள் குறைவு, உறவுகளில் அதாவது இடைஞ்சல்கள் குறைவு, அதாவது புரிதலின்மைகள் குறைவு, இது போன்ற வார்த்தைகளை சொல்லலாமே தவிர முழுமையாக எதுவும் இல்லை என்று நாம் என்ன செய்துவிட முடியாது, சொல்லிவிட முடியாது. ஆனாலும் கூட பிரச்சனைகள் உறவுகளிலே இயல்பு என்று நாம் புரிந்து கொண்டு விட்டால், புரிந்துணர்வின்மை இயல்பாக ஒரு மனிதனுக்கு வரும் என்பதை நாம் புரிந்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால், எப்படி கையாளுவது என்பதை பற்றிய ஒரு அறிவு எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், மிக முக்கியமாக தேவை. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நிறைய உறவு விஷயங்களிலே குடும்ப உறவாக இருக்கலாம், கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நிறைய பேர் எப்படி அதை அணுகுகிறார்கள் அப்படி என்று சொன்னால், எது நியாயம் எது அவநியாயம் என்கின்ற அமைப்பில் தான் உறவு விஷயத்தில் என்ன செய்கிறார்கள், அணுகுகிறார்கள். ஆனால் உண்மையிலே இஸ்லாம் இந்த மாதிரியான ஒரு நிலையை எல்லா இடங்களிலும் உறவு விஷயத்தில் அணுகச் சொல்கிறதா என்று கேட்டால் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று இடங்களிலே பொய் சொல்லலாம் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யை என்ன செய்தார்கள், அனுமதித்தார்கள் மூன்று இடங்களிலே. இப்போ பொய் என்பது கூடாது என்று இஸ்லாம் சொன்னதற்கான காரணம், வன்மையாக கண்டித்ததற்கான காரணம், பொய்யால் இந்த சமுதாயத்தில் கெடுதிகள் தான் என்ன செய்யும், நிகழும் என்பதுதான். அதிலே அமானித மோசடி, துரோகம், ஏமாற்று, வாக்கு மீறல், இது போன்றவைகள் தான் பொய்யால் என்ன செய்ய முடியும், நிகழ முடியும். பொய் சொல்லி உறவொன்றை சேர்க்க முடியுமாக இருந்தால் பொய் சொல்லலாம் என்று இஸ்லாம் என்ன செய்கிறது, சொல்கிறது. காரணம், அதனால பிரியாமல் நன்மை நடக்குமாக இருந்தால் பொய் சொல்லலாம் என்று சொல்கிறது. நியாயம் அவநியாயம் என்று பார்த்துத்தான் ஒரு உறவு சேர வேண்டுமாக இருந்தால் இந்த வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை. ஏன்? பொய் சொல்வதன் மூலம் நாம் என்ன செய்கிறோம், ஒரு நியாயத்தை மறைக்கிறோம், ஒரு நியாயத்தை மறைக்கிறோம், ஒரு அவநியாயத்தையும் மறைக்கிறோம், அதான் அர்த்தம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவு சேருமாக இருந்தால், ஒரு பொய்யை சொல்லி அந்த இரண்டு உறவுகள் சேருமாக இருந்தால் அதற்காக பொய் சொல்லலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. லைஸல் கத்தாப் அல்லதி யுஸ்லிஹு பைனன் மக்களுக்கு மத்தியில் பொய் சொல்லி உறவை சேர்ப்பவர் வந்து பொய்யர் அல்ல என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் எங்களுடைய நிறைய பேருடைய அணுகுமுறை எப்படி இருக்கிறது அப்படி என்று சொன்னால், நியாயமா நியாயம் இல்லையா என்பதை வைத்துத்தான் சேருவதும் பிரிவதும் என்ற அமைப்பில் இருக்கிறது. நியாயமா நியாயம் இல்லையா என்று கட்டாயம் உறவிலே பேச வேண்டிய ஒரு சில இடங்கள் உண்டு. அது என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு உரிமை, ஒரு சொத்து பிரச்சனை வந்து அந்த சொத்து பிரச்சனை வழக்கு என்று வந்து உரிமை, இவருடைய பங்கு அவருடைய பங்கு, இவருடைய உரிமை அவருடைய உரிமை என்பது விட்டு கொடுக்க முடியாத இடத்திற்கு வந்து, அநியாயம் இழைக்கப்படுகின்ற ஒரு இடத்திற்கு வந்து, அது கோர்ட் என்று வருகிற இடத்தில் அந்த இடத்துல நீதிபதி என்ன செய்யக்கூடாது, பொய் சொல்லியாவது உறவை சேர்க்கணும் என்று சொல்லி என்ன செய்ய முடியாது, நடந்து கொள்ள முடியாது. ஒரு மார்க்க பிரச்சனை வருகிற நேரத்தில் பொய் சொல்லியாவது உறவை சேர்க்கணும் என்று சொல்லி மார்க்க விஷயத்தில் என்ன செய்ய முடியாது, பொய் சொல்ல முடியாது. இது போன்ற ஒரு சில இடங்களிலேயே தவிர மற்ற இடங்களிலெல்லாம் நியாயம் அவநியாயத்தை பார்த்து உறவை சேர சொல்லி இஸ்லாம் என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. மாற்றமாக இது அல்லாத பல வழிமுறைகளிலே நாங்கள் உறவு என்கின்ற பிரச்சனைகளை, உறவிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து சேர்ந்து வாழ முடியும். ஆனால் இன்றைக்கு எமக்கு மத்தியிலே குடும்ப உறவோ அல்லது நட்போ எதுவாக இருந்தாலும் பிரச்சனைகள் பெரிதாவதற்கெல்லாம் காரணம் வெறுமனே எங்கள் கோணம் எல்லா இடத்திலும் நியாயம் அவநியாயம் என்று பார்த்துத்தான் வாழ வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை போக்கு தான். சரி, இன்னொரு வகையில் கேட்டுக்கொள்வோமே, உண்மையிலே இதை வாழ்க்கையில எல்லா இடத்திலையும் நடைமுறைப்படுத்துறாங்களான்னு கேட்டா இல்லை. நியாயம் அவநியாயம் என்ற விஷயத்தை உறவு விஷயங்களில் எல்லா இடத்திலையும் நடைமுறைப்படுத்துறாங்கன்னு கேட்டா இல்லை. உதாரணமாக மனைவி கணவன் என்று வார நேரத்தில் நியாயம் அவநியாயம் என்பது 25% தான் பார்க்கப்படுதே தவிர 75% அங்க கணவனும் பார்ப்பதில்லை மனைவியும் பார்ப்பதில்லை என்பது எல்லோருக்குமே தெரியும். நியாயம் அவநியாயம் அங்க யாருமே பார்ப்பதில்லை. அந்த இடத்துல என்ன பார்க்கிறது என்றால் மறைப்பது அல்லது குறைப்பது அல்லது கணக்கெடுக்காமல் இருப்பது அல்லது விட்டு கொடுப்பது, எப்படி எதையோ என்று செய்துதான் கணவன் மனைவியுடைய குடும்ப வாழ்க்கை என்ன செய்கிறது, போய்கொண்டிருக்கிறது. ஆனால் மற்ற எல்லா இடங்களிலும் நம்ம எப்படி நடந்து கொள்கிறோம் என்று சொன்னால், நியாயம் அவநியாயம் என்கின்ற ஒரு பார்வையின் காரணமாகத்தான் நிறைய பிரச்சனைகள் பெரிதாவதும் உறவுகள் என்ன, அதாவது ஒரு சிக்கலுக்குள்ளாவதற்கும் காரணமாக அமைகிறது. எனவே எப்பொழுதுமே நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், நியாயம் அவநியாயம் என்பது பார்த்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது, பார்த்தே ஆக வேண்டும் என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது. அதை பார்க்காமலேயே உன் பக்கம் நியாயமே இருந்தாலும் கூட விட்டு கொடுப்பதோ மன்னிப்பதோ கணக்கெடுக்காமல் இருப்பதோ அது தேவையில்லை என்று நடந்து கொள்வதோ என்று சொல்லக்கூடிய பல இடங்கள் என்ன செய்து உண்டு. அப்படி இருந்தால் மட்டும்தான் உறவுகளுடைய சிக்கல்களை என்ன செய்ய முடியும், தீர்க்க முடியும். பெரும்பாலும் இது இந்த அடிப்படையை மனதிலே ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.
நாங்கள் இந்த சமுதாயத்திலே உள்ள உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும், பிரச்சனைகளை குறைத்து வாழ வேண்டும், நல்ல புரிந்துணர்வோடு வாழ வேண்டும் என்று மட்டும் நினைப்போம் என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய வழியே என்ன தெரியுமா? நியாயம் அவநியாயம் என்கின்ற பகுதிகளை ஒரு குறிப்பிட்ட வட்டத்தில் மட்டும் பார்த்துவிட்டு மற்ற இடங்களெல்லாம் சில முக்கிய ஒழுங்குகளை நாம் கடைபிடிப்பது. அதில் பிரதானமாக முதலாவதாக நாம குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், வலா தஸ்தவில் ஹஸனத்து வல சய்யா. நலவும் கெடுதியும் எப்பொழுதும் சமமாகாது. நலவும் கெடுதியும் எப்பொழுதும் சமமாகாது. நலவால் வருகின்ற விளைவுகள் வேறு, கெடுதியால் வருகின்ற விளைவுகள் வேறு. யாராவது உங்களுக்கு கெடுதி செய்து விட்டால் கெடுதி செய்ய வேண்டும் என்பதுதான் நியாயம். யோசிச்சு பார்த்தா திருப்பி அவனுக்கு பதிலடி என்ன? கெடுதி செய்வதுதான் நியாயம். அல்லாஹு தாலா என்ன சொல்றான்னு சொன்னால், நியாயமும் அதாவது அவநியாயம் ஒரு நாளும் சமமாகாது, நல்லதும் கெட்டதும் ஒரு நாளும் சமமாகாது. இத்ஃபா பில்லதி ஹிய அஹ்சன், நீங்கள் எது மிகவும் சிறந்ததோ அதன் மூலம் நடக்கக்கூடிய கெடுதியை தடுத்து விடுங்கள். எது மிகவும் சிறந்ததோ அதன் மூலம் நடக்கக்கூடிய கெடுதியை நீங்கள் தடுத்து விடுங்கள். அப்படின்னா என்ன? உங்களுக்கு என்ன தவறு செய்து விட்டாலும், உங்களுக்கு என்ன அவமானத்தை தந்து விட்டாலும், உங்களுக்கு என்ன வகையில் அதாவது உங்களுடைய மதிப்பை குறைத்து நடத்தி விட்டாலும், உங்களை கண்டுகொள்ளாது விட்டாலும், நீங்க அப்படி நடந்து கொள்ள வேண்டாம். நீங்க நல்ல விஷயங்களை சுமந்த ஒரு மனிதர் போன்று நல்ல முறையில் அதற்கு பரிகாரம் என்ன செய்யுங்கள், செய்யுங்கள். ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவா கஅன்னஹு வலியுன் ஹமீம். அவ்வாறு நீங்கள் நடப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் எவருக்கும் இடையில் பகைமை இருக்கிறதோ நீங்களும் அவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்கள் போன்று மாறிவிடுவீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கஅன்னஹு வலியுன் ஹமீம். அப்படி ஒரு எனது மிகவும் நெருக்கமான உறவு போல நீங்கள் என்ன செய்து விடுவீர்கள், மாறிவிடுவீர்கள். எப்படி நடந்தா? கெடுதி நடக்கிற நேரத்தில் நீங்கள் நலவில் நடந்தால், அவமானப்படுத்தப்படுகிற நேரத்தில் நீங்கள் கௌரவம் கொடுத்தால், உரிமை பறிக்கப்படுகிற நேரத்தில் அதை நீங்கள் பொறுத்து கொண்டால், நீங்களும் யாரும் பகைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ கஅன்னஹு வலியுன் ஹமீம் என்ற அல்லாஹ் தஆலா மிகச்சிறந்த உறவாக நீங்கள் என்ன செய்து விடுவீர்கள், மாறிவிடுவீர்கள். ஆனால் இது லேசா நடக்காது. வமா யுலக்காஹா இல்லல்லதீன சபரு வமா யுலக்காஹா இல்லா து ஹத்தின் அதீம். அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த சக்தி யார் பொறுமையாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு தான் கிடைக்கும். இந்த வேலை செய்யக்கூடிய குணம், இந்த மாதிரி நடக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? இல்லல்லதீன சபரு, பொறுமை உணர்வு யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் கிடைக்கும். வமா யுலக்காஹா இல்லா து ஹத்தின் அதீம்.
மிகப்பெரிய பங்கு, நல்ல பங்கு இந்த வாழ்க்கையில் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரால் தான் இது முடியும் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான். எல்லாராலும் இது என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது என்றும் அல்லாஹு தாலா சொல்கிறான். காரணம், இந்த உள்ளம் வந்து எப்பொழுதுமே பழிக்கு பழி என்கின்ற உணர்வுல தான் வளர்க்கப்பட்டிருக்கும். உனக்கு ஏழுமெண்டா உன்னை விட ஆற்றல் உள்ள எனக்கு எவ்வளவு ஏழும் என்கின்ற சிந்தை இன்னும் கொஞ்சம் டபுளா என்ன செய்யும், இருக்கும். அந்த நேரத்தில் அதுக்கு மாற்றமாக உள்ளத்தை கட்டுப்படுத்தி உறவுகளை பேணுதல் என்பது இருக்கிறது, அது மிக ஒரு கஷ்டமான விஷயம். அது யாருக்கு கிடைக்கும்? ரெண்டு அல்லாஹ் தாலா சொல்றான். ஒன்று சபர், இரண்டாவது து ஹத்தின் அதீம், மிக சிறந்த பங்குள்ளவர். அப்படின்னா என்ன? இந்த உலகத்துல நல்ல வாழ்க்கை, நல்ல சௌபாக்கியம் யாருக்கு உள்ளதோ அவருக்கு தான் என்ன செய்யும், இதனை செய்ய முடியும் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, முதலாவது நாங்கள் அதாவது தெரிந்து கொள்ள வேண்டிய பிரதானமான அம்சம், குடும்ப உறவுகளை பேண வேண்டும் என்றால், குடும்ப உறவுகளை பேண வேண்டும் என்றால் நம்ம பிரதானமாக செய்ய வேண்டிய அம்சம் என்ன? நாங்கள் எங்களுக்கு கெடுதி செய்கின்ற யாராக இருந்தாலும் சரி நலவு செய்ய பழகுதல். அவர் செய்த கெடுதியை எந்த வகையிலும் ஞாபகப்படுத்தாமல் நலவு செய்ய பழகுதல் மிக முக்கியமான ஒரு விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் எனது குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கிறேன். வயக்தஊனி அஸிலுஹும் வயக்தஊனி, ஆனா அவங்க எப்போ பார்த்தாலும் என்னை துண்டிச்சு தான் நடக்கிறாங்க. நான் என்ன நலவு செஞ்சிட்டாலும் சரி, சேர்ந்து நடந்துட்டாலும் சரி, துண்டித்து நடப்பதே அவர்களது வேலையாக இருக்கிறது. அஹ்லுமு, அதாவது அஹ்லுமு மஅஹும், அவர்களோடு நான் கருணையான முறையில் விட்டு கொடுத்து நடக்கிறேன். வயஜ்ஹலூனி, ஆனா என்னை கண்டுகொள்வதே இல்லை அவர்கள். அவர்கள் என்னை கண்டுகொள்வதே இல்லை. என்ன செய்ய அல்லாஹ்வின் தூதரே அப்படின்னு கேட்டார். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அழகான ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதாவது நீங்கள் சொல்வது போன்று இருந்தால், நீங்கள் சொல்வது போன்று இருந்தால், ஃபஇன்னமா துசிஃபுஹுமுல் மல்ல, நீங்கள் அவர்களுக்கு சுடு சாம்பலை கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். சுடு சாம்பலை நீங்கள் அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். வலா யஸாலு மினல்லாஹி அலைக ஸஹீருன் மா தும்த அலா தாலிக், நீங்கள் இந்த நிலையில் இருக்கின்ற காலமெல்லாம் அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவியாளர் உங்களுக்கு இருந்து கொண்டே இருப்பார். ஒரு மலக்கு, ஒரு மலக்கை அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவியாளராக வைத்துக் கொண்டே இருப்பார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. அதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஆத்திரம் இருக்குது, அதற்குரிய பழியை அல்லாஹ் வாங்கிக் கொள்வான். அதான் நீங்கள் சுடுசாம்பலை கொடுக்கிறீங்கிறதுக்கான அர்த்தம். நீங்க நலவு செய்து கொண்டே இருங்கள், நீங்கள் நலவு செய்து கொண்டே இருங்கள். அவர்கள் அந்த மாதிரி நடப்பார்களாக இருந்தால், அவர்களுக்கு வெளிப்படையாக விளங்குற நேரத்தில் அது உறவை சேர்தலாக இருந்தாலும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சுடு சாம்பலை தான் என்ன செய்கிறான், கொடுத்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன், ஆனா நீங்க சேர்ந்து நடவுங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு மலக்குடைய உதவி உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இதுதான் நாம் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உறவு விஷயங்கள்ல அவர்கள் எங்களோடு எப்படி நடந்து கொள்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள், எப்படி இதாகிறார்கள் என்றதெல்லாம் நம்ம மறந்துடணும்.
எப்பையும் மென்று விழுங்கிரணும். இந்த உலகத்துல 100க்கு 100% நமக்கு தூய்மையாக நடக்கக்கூடிய யாரும் கிடைக்கவே மாட்டார்கள். மிக உச்சகட்டமாக நம்ம நம்பக்கூடிய நட்பால 75% தான் நடக்க முடியும். அவர்களால மட்டுமல்ல, நாங்கள் அவர்களுக்கு அப்படித்தான் நடப்போம். நாங்களும் அவர்களுக்கு அவ்வளவுதான் நடக்க முடியும். அதான் உலகத்துடைய எல்லை. எனவே இயன்ற அளவுக்கு கெடுதி செய்யக்கூடியவர்களை நலவு செய்யக்கூடிய மக்களாக, கண்டுகொள்ளாமல் இருத்தல் அல்ல, நலவு செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் மாற்றுவதற்கு நடந்து கொள்வது அஹ்சின் இலாமன் அசாஅக், உங்களுக்கு கெடுதி செய்யக்கூடியவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளல். இன்று நாம் உறவை பேணக்கூடியதில், அதாவது உறவுடைய சிக்கல்களை நாங்கள் தவிர்ப்பதில்லை. நிறைய அப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சிக்கலெல்லாம் கேட்பாங்க. அதுக்கெல்லாம் சிக்கலை தீர்ப்பது ஒரு பகுதி. அந்த சிக்கலே அப்படியே ஒன்றுமில்லாம மறைஞ்சு போறதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? இந்த மாதிரி நடந்து கொள்வது அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவா, யாருக்கும் உங்களுக்கும் இடையில பகைமை இருக்கிறதோ, கஅன்னஹு வலியுன் ஹமீம், நெருங்கிய உறவு போல என்ன செய்வீர்கள், இருப்பீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான், சொல்லி காட்டுகிறான்.